Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. Belarus நாட்டினுடைய அதிபர் ரஷ்ய அதிபருடைய ஆத்ம நண்பர் போருக்கு எதிராக கொடுத்திருக்கின்ற பேட்டி ரஷ்ய அதிபரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி அவசர கூட்டம் ஒன்றை வைக்க செய்திருக்கின்றது. உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவதற்கு அமெரிக்க அதிபர் முடிவு. எஃப் பதினாறு போர் விமானங்களுக்கு துணையாக பறக்க போகின்றன இவை. இது ரஷ்ய போர்க்களத்தில் அமெரிக்க நிர்வாகத்தின் மாற்றம். இலங்கையில் அதிபர் தேர்தலுக்கு முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களுடைய நியமனங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. போட்டியாளர்களுடைய சுலோகங்கள், பஞ்ச் டயலாக்குகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மக்களை எந்த பஞ்ச் டயலாக் சரியாக எட்டி தொடப்போகின்றது என்பது தேர்தலின் முடிவாக அமையும். முதலாவது, ரஷ்ய அதிபரனுடைய உயிர் நண்பர், பெலருஸ் நாட்டை அணுகுண்டு வைப்பதற்கு அனுமதி அளித்தவர், ஐரோப்பாவின் மிகப்பெரிய நீண்ட காலமாக இருபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக அரசு கட்டிலில் இருக்கின்ற கடைசி பெரும் சர்வாதிகாரி அலெக்சாண்டர் லுக்கஸ் ஜென்கோ இப்பொழுது பத்திரிகைகளுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது கூறியிருக்கின்ற கருத்து, மேற்கு நாடுகளுக்கே இப்பொழுது நடைபெறுகின்ற போர் வாய்ப்பாக இருக்கின்றது. உக்ரேனியர்கள் யார்? ரஷ்யர்களுடன் இருந்த ரஷ்யர்களுடைய சகோதரர்கள், அவர்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யர்கள் இந்த போரினால் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போரினால் இருதரப்பினுடைய பொருளாதாரமும் பெலருஸ் நாட்டினுடைய முன்னேற்றமும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனுடைய கடைசி விளைவாக யோசித்து பார்ப்போமாக இருந்தால், ஜெர்மனியில் இருக்கின்ற ஆயுத விற்பனை நிலையம் அள்ளி கொட்டி இருக்கின்றது பணத்தை, அமெரிக்காவினுடைய ஆயுத இண்டஸ்ட்ரி அள்ளி கொட்டி இருக்கின்றது பணத்தை. அவர்களுக்கு ஓர் உயிரிழப்பு கூட இல்லாமல் அனைத்து லாபங்களும் போய் சேர்ந்திருக்கின்றன. நமக்கு நஷ்டம்தான் வந்திருக்கின்றது. நமது கழுத்தில் நாரும் அவர்களுடைய கைகளில் பூவுமாக காரியம் முடிந்திருக்கின்றது. எனவே இந்த போரை நடத்துவது அர்த்தமில்லை என்கின்ற பொருள்பட அதற்கான வசனங்களை கவனமாக உருவாக்கி பேட்டி அளித்திருக்கின்றார். இந்த பேட்டி இப்பொழுது அமெரிக்காவின் பொலிட்டிகோவில் வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனில் இருக்கும் ஊடகத்தில் இருந்து அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து ரஷ்ய அதிபர் அவசர அவசரமாக கூட்டம் ஒன்றை நடத்தி பெலருஸ் நாட்டினுடைய அதிபரனுடைய இந்த கருத்து என்ன, பேச்சுவார்த்தை ஒன்றுக்குள் செல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். எப்படி பேச்சுவார்த்தைக்குள் செல்வது? உக்ரைனிய படைகள் பொதுமக்களை கொலை செய்கின்றார்கள், ரஷ்யாவிற்குள் நுழைந்து உள்ளக கட்டமைப்பை அளிக்கின்றார்கள், இவர்கள் பெரும் பயங்கரவாத செயலை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்களுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்று இவர்களுடைய கோரிக்கைக்கு ரஷ்யா என்ற வல்லரசை எப்படி அடிபணிய வைப்பது, இது எங்கு சென்று முடிய போகின்றது, இது குறித்த கருத்துக்கள் என்ன என்ற கேள்வியை எழுப்பி அந்த சந்திப்பை அவர் நடத்தி இருக்கின்றார். உக்ரைன் என்கின்ற நாட்டிற்கு ரஷ்யா என்ற நாடு அடிபணிந்தது போல இருக்கின்றது பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்கு என்பது அவருடைய கருத்து. ஆனாலும் பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா வெகு தொலைவில் நிற்பதனால் பெலருஸ் நாட்டு அதிபரனுடைய பேச்சு ரஷ்ய அதிபரனுடைய பின்னணி குரலாகவும் இருப்பதற்கு வாய்ப்புண்டு.
ரஷ்யாவினுடைய அணுசக்தி உலைகளை கைப்பற்றவும், ரஷ்ய சிவில் வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்தவும், உள்ளக கட்டமைப்புகளை உடைக்கவும், ரஷ்ய மக்களை அகதிகளாக ஆக்கவும் உக்ரைன் முயற்சி எடுத்திருக்கின்றது. இவர்களுடன் எதற்கு பேச்சு என்பது புட்டினுடைய கேள்வியாக நிற்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க ரஷ்யாவினுடைய டி யு எம் த்ரீ என்கின்ற போர் விமானம் திடீரென விழுந்திருக்கின்றது. இது விபத்து என்று கூறப்படுகின்றது. காரணங்கள் ஆராய்வு செய்யப்படுகின்றன. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்கலாம் என்று சிபாரிசு செய்திருப்பதாக பொலிட்டிகோ செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதனுடைய அர்த்தம் எஃப் பதினாறு போர் விமானங்கள் ரஷ்யாவிற்கு எதிரான போரை நடத்துகின்ற பொழுது அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தாமல் அதற்கான எதிர்ப்புகள் வரும் இடங்களை நோக்கி நீண்ட தூர ஏவுகணைகளை செலுத்தி அப்பகுதியை அழித்த பின்னர் எஃப் பதினாறு போர் விமானங்கள் இலகுவாக குண்டு வீச்சை நடத்துவதற்கேற்ற வாய்ப்பை களத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஜோ பைடன் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்பது இதனுடைய கருத்தாகும். இப்பொழுது ரஷ்யாவிற்கு உள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் பிரிட்டனில் தயாரிக்கப்பட்ட சேலஞ்சர் இரண்டு என்கின்ற அதிநவீன கவச வாகனம் உள்ளே நுழைந்திருக்கின்றது. எத்தனை கவச வாகனங்கள் சென்றது என்று தெரியவில்லை. ரஷ்யாவிற்குள் பிரிட்டன் கவச வாகனங்கள் நுழைந்து தாக்குதலை நடத்துவது இதுவே முதல் தடவையாக இருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக ரஷ்யா வாங்குகின்ற மிகப்பெரிய உள்நாட்டு தாக்குதலாக இது இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனுக்கு பதினான்கு கவச வாகனங்களை வழங்கி இருக்கின்றது பிரிட்டன். ஆனால் இதில் எத்தனையை கொண்டு சென்றார்கள் என்பது தெரியவில்லை. ரஷ்யாவினுடைய டி தொண்ணூறு என்கின்ற கவச வாகனத்தை உக்ரைன் பறித்தெடுத்திருப்பது இந்த போரில் உக்ரைனுக்கு மிகப்பெரிய வெற்றியாகும். இவற்றை மட்டும் பத்திரமாக உக்ரைனுக்குள் கொண்டு வருவார்களாக இருந்தால் இதை ஆதாரமாக வைத்து மேற்கு நாடுகள் அந்த தந்திரத்தை கண்டுபிடித்து புதிய டி தொண்ணூறை உருவாக்குவதற்கு அது வரப்பிரசாதமாக அமைந்துவிடும் என்பதும் உக்ரைனிய படைகள் உள்ளே நுழைந்ததன் மிகப்பெரிய லாபமாகவும் இது இருப்பது கவனிக்கத்தக்கது. இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளில் களத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகின்றார்கள். மூன்று பேருடைய ஆட்சேபனைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ் மக்களின் ஒற்றுமையை காட்டவே போட்டியிடுகின்றேன், பொது வேட்பாளர் அரியநேந்திரன் கூறுகின்றார். எதிர்காலத்தை பாதுகாப்பேன், ஆணையை பெற்றுத் தாருங்கள், ஜனாதிபதி அறிவிப்பு. செப்டம்பர் இருபத்தி ஒன்று மக்களுக்கான யுகம் தோற்றம் பெறும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா. வேலுகுமார் ரணிலுக்கு ஆதரவு, வேட்புமனு தாக்குதலுக்கு முன்னர் ஜனாதிபதியை சந்தித்து அறிவிப்பு. நாட்டை அழித்தவர்களை நாம் துரத்தி அடிப்போம், அனுர குமார திசநாயக்கா தெரிவிப்பு. அலி சப்ரி, ரஹீம், இசாக் ரஹ்மான், முசராப் எம்பிகள் ரணிலுக்கு ஆதரவு. கொழும்பில் இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வு. அல் ரணிலுக்கு சிலிண்டர் சின்னம். கட்சி கூட்டணி பதவியில் இருந்து வேலுகுமார் எம்பி நீக்கப்பட்டார். Tamil முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் அறிவிப்பு. இயலும் sri lanka என்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பிரபலமான விளம்பரம் வெளியாகி இருக்கின்றது. Tamil அறிஞர் செல்லத்தம்பியின் எண்பதாவது நிறைவு மலர் லண்டனில் வெளியீடு. தலதா மாளிகையில் ஆசி பெற்ற ஜனாதிபதி மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களுடன் சந்திப்பு. எரிவாயு சின்னம் ரணிலுக்கு கிடைத்தது இறைவனின் ஆசீர்வாதம், ஐக்கிய தேசிய கட்சி தெரிவிப்பு. Tamil வேட்பாளர் விவகாரத்தில் தமிழரசு கட்சியினுடைய முடிவு அவசியம், சி வி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
இல்மனைட் அகழ்விற்கான ஆய்வு கலையரசனின் தலையீட்டால் நிறுத்தம். எண்ணூற்றி அறுபத்தி மூன்று பாடசாலைகளுக்கு மூவாயிரம் திருக்குறள் புத்தகங்கள். Tamil பொது வேட்பாளர் என்பது ரணிலை வெற்றி பெறச் செய்வதற்கான முயற்சி, ஜேவிபி ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவிப்பு. இவ்வாறு இலங்கை ஊடகங்களின் செய்தி வெளியாகி இருக்கின்றது. வீதிகள் தோறும் தேர்தல் களை கட்ட ஆரம்பித்திருக்கின்றது. மக்களிடையே யார் வெற்றி பெறுவார்கள் என்ற பேச்சுக்கள் இடம்பெற தொடங்கிவிட்டன. தேர்தலுடைய பின்னணி என்ன என்கின்ற உரையாடல்கள் ஆட்டோவில் ஏறி செல்லுகின்ற பொழுதும் பேருந்து வண்டியில் ஏறி செல்லுகின்ற பொழுதும் இதுவே இப்பொழுது மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை மிகவும் அவதானமாக கூறுவதையும் கருத்துக்களை தாறுமாறாக தெரிவித்து வீண் அசௌகரியங்களை தேடிக்கொள்ள விரும்பாதவர்கள் போல அவர்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.